இந்த சூப்பரான 3 சீட்டர் குஷன் சோஃபா வந்து உங்களுக்கு ரேட் எவ்வளவு தெரியுங்களா? வெறும் 4800 ரூபா மட்டும் தாங்க. இதுவுமே உங்களுக்கு மார்க்கெட் சோஃபாங்க. இந்த ஸ்டீல் சோஃபா எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3 சீட்டர் வெறும் 3000 ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
நம்ம
போறது இந்த மாதிரி கார்னர் சோஃபா தாங்க. இந்த கார்னர் சோஃபா எல்லாம் நீங்க வெளியே சர்ச் பண்ணி பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு 20,000 எபோவ் தான் இருக்கும். பட் நம்ம சிவாஜி பர்னிச்சர்ல வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 12,800 ருபீஸ்க்கு மட்டும் தாங்க.
பார்க்க இது
போறது வந்து பாத்தீங்கன்னா பேசிக் ட்ரெஸ்ஸிங் டேபிள் தாங்க. இது வந்து சூப்பரா இருக்கும், மிரர் அட்டாச்சோடயே இருக்கு. வெறும் ரேட் வந்து பாத்தீங்கன்னா 1300 ருபீஸ் மட்டும் தாங்க. இதுவுமே உங்களுக்கு வந்து டெலிவரி ஃபெசிலிட்டி இருக்கு. குயின் சைஸ் மேட்ரஸ் தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இதோட ரேட் கேட்டீங்க அப்படின்னா ரொம்பவே ஷாக்கிங் ஆயிருவீங்க. ஜஸ்ட் ருபீஸ் 2500 ருபீஸ் வந்து இருக்கு. இதுல நிறைய ஸ்டாக் வந்து அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் காம்போ வந்து பாத்தீங்கன்னா 10,000 காம்போங்க. நல்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு காம்போ தான் பார்க்க போறோம். 10,000க்கு இவ்ளோ ப்ராடக்டா நீங்களே ஷாக் ஆயிருவீங்க. செம்மையான ஒரு ப்ராடக்ட் தாங்க. அது குட்டீஸ் இருக்கிற வீடுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஒரு கையா
கையால நான் வந்து பெட்டை தூக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பா நம்பவே முடியல. இதெல்லாம் காய வைக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினைப்போட்டுங்க.
சைஸ் காட்
இதோட பிரைஸ் ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 10,000 ருபீஸ் மட்டும்தான். குவாலிட்டி பாருங்க, ரொம்ப ரொம்ப பெஸ்ட் குவாலிட்டியில கொடுத்துருக்காங்க. Hi viewers, welcome to My Innovation. இன்னைக்கு வீடியோல நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா ஃபர்னிச்சர் ஷாப்ல தாங்க இருக்கோம். சிவாஜி ஃபர்னிச்சர் ஷாப்ல தான் இருக்கோம். ஹோல்சேல் பிரைஸ்ல நீங்க ரீட்டைல் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இண்டிவிஜுவலா வேணும் அப்படின்னா இண்டிவிஜுவலா கூட நீங்க தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, இப்ப நிறைய காம்போ ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு. 10,000 காம்போ, 20,000 காம்போ, இந்த மாதிரி காம்போ ஆஃபர்ஸும் வந்து பாத்தீங்கன்னா பெஸ்டா கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப நீங்க செப்பரேட்டா காட் மட்டும் வாங்கணும் அப்படின்னா நீங்க வாங்கிக்கலாம். இல்ல எங்களுக்கு மேட்ரஸ் மட்டும் வேணும் அப்படின்னா மேட்ரஸும் வாங்கிக்கலாம். நீங்க வெளியே கம்பேர் பண்றதுக்கும் இங்க கம்பேர் பண்றதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு 30ல இருந்து 50% வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா இங்க ரொம்ப ரொம்ப சூப்பரான குவாலிட்டியில இருக்கும். டெலிவரி ஃபெசிலிட்டி உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. நீங்க எங்க இருந்தாலும் ஈஸி டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸ்கிரீன்ல ஒரு நம்பர் இருக்கு பாத்தீங்களா, இந்த நம்பருக்கு நீங்க தாராளமா வந்து காண்டாக்ட் பண்ணி எனி டவுட் இருந்தாலும் நீங்க கேட்டுக்கலாம். சுத்தி பாருங்க எவ்வளவு ஃபர்னிச்சர்ஸ் இருக்கு. இது மட்டும் இல்லாம எங்களோட வேர் ஹவுஸ் இருக்கு. அதுலயே வந்து பாத்தீங்கன்னா லாட் ஆஃப் ஐட்டம்ஸ் வந்து உங்களுக்கு வச்சிருக்காங்க. நீங்க ஒரே டைம்ல ஆன் the ஸ்பாட்ல எவ்வளவு வேணும் அப்படின்னாலும் இங்க இருக்குங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ருபீஸ் 1300 ருபீஸ்க்கே ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாம் இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, வார்ட்ரோப் எல்லாம் எடுத்துட்டீங்கன்னா 4800 ருபீஸ்க்கே இருக்கு. நம்ம எல்லாமே செப்பரேட் செப்பரேட்டா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம காம்போ கலெக்ஷன்ஸ் என்ன இருக்கு அப்படின்றதையும் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போ. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ஒரு சூப்பரான ஒரு காம்போ ஆஃபர் தாங்க. நீங்க இப்ப வந்து பாத்தீங்கன்னா தனியா ஒரு வீட்டுக்கு போறீங்க அப்படின்னா சூப்பரா வந்து வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கும். யாருக்காவது நீங்க கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னா சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிங்க. 20,000க்கு இவ்வளோ ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் நம்ம பார்க்க போறது இந்த காட் தாங்க. குயின் சைஸ் காட்டு செம்மையா இருக்கும். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேட்ரஸும் வந்து அடிஷ்னலா கொடுத்துட்றாங்க. அழகான ரெண்டு பில்லோவும் வந்து பாத்தீங்கன்னா இதுலயே இன்க்ளூடிங்கா இருக்கு. செம்மையா இருக்கு. இதோட திக்னஸ் எல்லாம் பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். காம்போ ஆஃபர் அப்படின்றதுனால ஒஸ்ட் குவாலிட்டியால இல்ல, பெஸ்ட் குவாலிட்டியில கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாமே இவங்களோட ஓன் ப்ரொடக்ஷன் அப்படின்றதுனாலதான் பெஸ்ட் ரேட்ல வந்து இவங்க வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் இதுலயே இன்க்ளூடிங்கா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளும் வந்துரும். ரொம்ப அழகா இருக்கும். மிரர் எல்லாம் இந்த மாதிரி லாக்கிங் சிஸ்டத்திலேயே கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டுங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒரு குஷன் டைப்ல 3 சீட்டர் சோஃபாவும் இதுலயே கொடுத்துட்றாங்க. செம்ம சூப்பர்வான ஒரு மெட்டீரியல்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. செம்மையா இருக்கு. 20,000க்கு எவ்வளோ ப்ராடக்ட் பாருங்க. அது மட்டும் இல்லைங்க, கேஸ் ஸ்டவ். ஒரு வீட்டுக்கு நம்ம போறோம் அப்படின்னா கேஸ் ஸ்டவ் இல்லாமையா? கேஸ் ஸ்டவ் வந்து பாத்தீங்கன்னா இதுலயே உங்களுக்கு இன்க்ளூட் ஆயிருது. செம்மையான ஒரு காம்போ ஆஃபர். கண்டிப்பா நீங்க இண்டிவிஜுவலா எடுக்கும் போது இதோட ரேட் எல்லாம் வேற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் வந்து பாத்தீங்கன்னா சூர்யா பிராண்டு, அது ISI முத்திரையோடய உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. 3 லிட்டர் குக்கரும் வந்து பாத்தீங்கன்னா இந்த காம்போவோடய உங்களுக்கு இன்க்ளூட் ஆயிருது. அது மட்டும் இல்லைங்க, அயன் பாக்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பிராண்டட் குவாலிட்டி தான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, சீலிங் ஃபேனும் வந்து பாத்தீங்கன்னா இதுலயே இன்க்ளூட் ஆயிரும். ஆக மொத்தத்துல இவ்வளோ ப்ராடக்ட்டும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 20,000க்கு இந்த மாதிரி ப்ராடக்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க யாருக்கா கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்க சொன்னா கூட வந்து பாத்தீங்கன்னா அந்த அட்ரஸ்க்கு உங்களுக்கு அழகா போய் டெலிவரியும் பண்ணிடும். நெக்ஸ்ட் காம்போ வந்து பாத்தீங்கன்னா 10,000 காம்போங்க. நல்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு காம்போ தான் பார்க்க போறோம். 10,000க்கு இவ்வளோ ப்ராடக்டா நீங்களே ஷாக் ஆயிருவீங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு mixie, grinder, iron box, 3 litre cooker, gas stove, ceiling fan and 3 சேர், அது கூட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டீ பாயும் கொடுத்துட்றாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். சூப்பரான 2 பர்னர் கேஸ் ஸ்டவ்ங்க, அழகா இருக்கு. எல்லாமே உங்களுக்கு வந்து பிராண்டட் குவாலிட்டி தான் உங்களுக்கு ISI உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸ்டைன்லெஸ் ஸ்டீல்ல உங்களுக்கு கேஸ் ஸ்டவ் கொடுத்துருக்காங்க. செம்மையான ஒரு ப்ராடக்ட்டுங்க, 2 பர்னர் கேஸ் ஸ்டவ். அது மட்டும் இல்லைங்க, அழகான மிக்சிங்க, செம்மையா இருக்கு பாருங்க. உங்களுக்கு பிராண்டட் மிக்சி 4 ஜாரோடய வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மிக்சியும் வந்துடும். அது மட்டும் இல்லைங்க, கிரைண்டர் அப்படின்னாலே லக்ஷ்மி கிரைண்டர் தான். இந்த லக்ஷ்மி கிரைண்டரும் வந்து பாத்தீங்கன்னா இந்த காம்போவோடய உங்களுக்கு இன்க்ளூட் ஆயிரும். சூப்பரா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும், எல்லாமே உங்களுக்கு வாரண்டியோட இருக்கு. இது கூட வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு வெயிட் தாங்குது பாருங்க, உங்களுக்கு கிரைண்டரோட வெயிட்டே தாங்குது. சூப்பரான ஒரு டீப்பாயும் உங்களுக்கு இதுல கொடுத்துட்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு சீலிங் ஃபேனுங்க, அதுவுமே பிராண்டட் தான். அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஐஎஸ்ஐ முத்திரை இருக்கும். எம்ஆர்பி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 2100 ருபீஸே வருது உங்களுக்கு சீலிங் ஃபேனு. பட் வந்து இந்த காம்போல உங்களுக்கு இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு சேரும் இருக்கு. இதுல 3 சேரும் ஆட் ஆயிருக்கு. யாருக்காவது நீங்க ஹவுஸ் வார்மிங்கெல்லாம் கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா செம்மையா இருக்கு பாருங்க. 10,000க்கு அப்படியே ஒரு ரூமே நிறைஞ்ச மாதிரி இருக்கு பாருங்க. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் அத்தனையுமே வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ருபீஸ் 10,000 ருபீஸ். 10,000க்கு இன்னி முடியலைங்க. இங்க பாருங்க, உங்களுக்கு 3 லிட்டர் குக்கர் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி பிராண்டட் அயன் பாக்ஸ் உங்களுக்கு இருக்குங்க. 10,000க்கு எவ்வளோ ப்ராடக்ட் பாருங்க. கிட்டத்தட்ட 10 பொருட்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10,000 ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நீங்க டைரக்டா வந்தாலும் சரி, ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி, ஆன்லைன்ல நீங்க பண்ற மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு ப்ராடக்ட் எல்லாம் நல்ல சேஃப் அண்ட் செக்யூரா வந்து பாத்தீங்கன்னா உங்க கைக்கு வந்து சேர்ந்துரும். இப்ப குயின் சைஸ் மேட்ரஸ் தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இதோட ரேட்டு கேட்டீங்க அப்படின்னா ரொம்பவே ஷாக்கிங் ஆயிருவீங்க. ஜஸ்ட் ருபீஸ் 2500 ருபீஸ் வந்து இருக்கு. இதுல நிறைய ஸ்டாக் வந்து அவைலபிளா இருக்கு. கலர்ஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இப்ப இதுக்கு மேட்சிங்கா நீங்க வந்து பில்லோ வேணும் அப்படின்னா அது அடிஷ்னலா நீங்க செப்பரேட்டா வாங்கிக்கலாம். 2500 ருபீஸ்க்கே இவ்வளோ ஒரு குவாலிட்டியான மேட்ரஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா பேசிக் ட்ரெஸ்ஸிங் டேபிள் தாங்க. இது வந்து சூப்பரா இருக்கும். மிரர் அட்டாச்சோடயே இருக்கு. வெறும் ரேட் வந்து பாத்தீங்கன்னா 1300 ருபீஸ் மட்டும்தாங்க. இதுவுமே உங்களுக்கு வந்து டெலிவரி ஃபெசிலிட்டி இருக்கு. கலர்ஸ் ஆப்ஷன்ஸும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு ப்ராடக்ட் வெறும் 1300 ருபீஸ்க்கே ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்கு. அப்படி இல்லை எங்களுக்கு ஃபுல் ஸ்டோரேஜோட வேணும், ஃபுல்லா வந்து நமக்கு வந்து டம்ப் பண்ற மாதிரி வேணும் அப்படின்னா நீங்க இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதுல அழகா வந்து பாத்தீங்கன்னா உங்களோட மேக்கப் ஐட்டம்ஸ் அது இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க அழகா வந்து ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். வித் கிளாஸ் மிரரோடயே வந்துடும். ரொம்ப நீட் ஃபினிஷிங்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். இன்க்ளூடிங் ஸ்டூலோட உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது கொடுத்துருப்பாங்க. இங்கே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டோரேஜ் இருக்கும். நம்ம இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா டம்ப் பண்ணிக்கலாம். அண்ட் மிரர் இன்சைடும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம டம்ப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்டோரேஜ் ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4800 ருபீஸ் மட்டும்தாங்க. இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா மாடல்ஸ் நிறையவே இருக்கு. இந்த மாதிரி டார்க் உடன் ஷேட்லயும் இருக்கு. தென் இந்த மாதிரி ஒரு கலர் ஷேட்லயும் இருக்கு. ரொம்ப ரொம்ப அழகா நீட்டான ஃபினிஷிங்ல வந்து இருக்குங்க. எந்த வித கம்ப்ளைண்ட்ஸும் வராது. அது மட்டும் இல்லாம மிரருக்கு இந்த மாதிரி ஒரு லாக் அண்ட் சிஸ்டம் மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு மிரர் எந்த விதத்துலயும் டேமேஜும் ஆகாது. இந்த மாதிரி ப்ராடக்ட் வேணும் அப்படின்னாலும் நீங்க ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பார்க்க போறது இந்த மாதிரி கார்னர் சோஃபா தாங்க. இந்த கார்னர் சோஃபா எல்லாம் நீங்க வெளியே சர்ச் பண்ணி பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு 20,000 எபோவ் தான் இருக்கும். பட் நம்ம சிவாஜி பர்னிச்சர்ல வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 12,800 ருபீஸ்க்கு மட்டும் தாங்க. இதுல கலர் ஆப்ஷனல்ஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ப்ளூ கலர் இருக்கு, தென் வந்து கிரே கலர் இருக்கு. நிறைய கலர்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. சூப்பர்வான மாடலுங்க. கார்னர் சோஃபா இது வரைக்கும் யாரும் இந்த பிரைஸ்ல கொடுத்தது இல்ல. வெறும் 12,800 ருபீஸ்க்கு கொடுத்து
கார்னர் சோஃபாவில் வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸும் உங்களுக்கு நிறையாவே இருக்குங்க. இதில் எந்த கலர்ஸ் உங்களுக்கு வாண்டடோ நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். இந்த பட்ஜெட் ரேட்லாம் எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காதுங்க. நீங்கள் எங்கே தேடி பார்த்தாலும் இவ்வளோ ஒரு கம்மியான ரேட்டில், அதுவும் கார்னர் சோஃபா இவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது.
நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஒரு டைனிங் டேபிள்ங்க. அது உட்டன் டைனிங் டேபிள் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 6800 ரூபா மட்டும்தாங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் நீங்க வாங்கிக்கலாம். இது 6800, 7800 அந்த மாதிரி உங்களுக்கு சைஸுக்கு தகுந்த மாதிரி ரேஞ்சும் வந்து பாத்தீங்கன்னா மாறிட்டே போகும். இதுலயும் நிறைய மாடல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டைனிங் டேபிளே அவைலபிளா இருக்கு. இந்த மாடல் வேணும் அப்படின்னாலும் நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் எங்களுக்கு டைரக்டா விசிட் பண்ண முடியல, ஆன்லைன்ல தான் பர்ச்சேஸ் பண்ண முடியும் அப்படின்னா நீங்க தாராளமா ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வீடியோ கால் ஃபெசிலிட்டி உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணீங்கனாலே உங்களுக்கு சொல்லுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4 சீட்டரோட வரும். 6800 ருபீஸ்க்கு செம்ம ஒர்த்தான ஒரு ப்ராடக்ட். மாதிரி சூப்பரான ஸ்டீல் சோஃபாங்க. இந்த ஸ்டீல் சோஃபா எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3 சீட்டரு வெறும் 3000 ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க 5 சீட்டரா வேணும் அப்படின்னா நீங்க அடிஷ்னலா சார்ஜ் கொடுத்து வாங்கிக்கலாம். 3 சீட்டரே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3000 ருபீஸ் மட்டும்தான். 3000க்கு எந்த அளவுக்கு ஒர்த்தா இருக்கும், நல்லா வந்து பாத்தீங்கன்னா வெயிட் எல்லாம் தாங்குமான சூப்பராகவே தாங்கும். இதுல இந்த பைப் எல்லாம் பாருங்க, எந்த அளவுக்கு குவாலிட்டி அண்ட் திக்னஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பரான குவாலிட்டியில இருக்கு. இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. 3000க்கு எங்கேயுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டீல் சோஃபாலாம் எங்கேயுமே கிடைக்காது. பட் நம்ம சிவாஜி பர்னிச்சர்ல உங்களுக்கு 3000 ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. செம்மையான ஒரு வீடியோல ஒரு ரேட்டு, நேர்ல போன ஒரு ரேட்டு அப்படியெல்லாம் கிடையாது. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரேட் இங்க வந்து பாருங்க ஸ்டிக்கர் பண்ணிருப்பாங்க. நீங்களே வந்து பாத்துக்கலாம். உங்களுக்கு கைட் பண்றதுக்கு ஆள் வேணும்னு கூட இல்ல. எல்லா ப்ராடக்ட்லயும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரைஸ் எல்லாமே ஸ்டிக்கரிங் பண்ணிருப்பாங்க. இந்த சோஃபா எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 3000 ருபீஸ்.
சோஃபா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான குவாலிட்டியில் இருக்குங்க. இது உங்களுக்கு 3 சீட்டர் வேணும்னா 3 சீட்டர் நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை 5 சீட்டர் வேணும் அப்படின்னா நீங்கள் 5 சீட்டரும் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த குஷன்ஸ் எல்லாமே கலர்ஸ் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் வாண்டட் அப்படின்னா அதுவுமே இருக்குது.
வார்ட்ரோப் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4800 ருபீஸ்க்கே இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா 2 டோர் வார்ட்ரோப், நல்லாவே உங்களுக்கு ஸ்பேசியஸா இருக்கும். உள்ள லாக்கரோடய உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் 4800 ருபீஸ் மட்டும்தாங்க. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலர் ஆப்ஷனல்ஸும் வேணும் அப்படின்னா இருக்கு. இப்ப இதுலயே மிரரோட வேணும் அப்படின்னா அதுக்கு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் அந்த மாதிரி வரும். இப்ப இந்த வார்ட்ரோப் எல்லாமே 2 டோர் வார்ட்ரோப் 4800 ருபீஸ்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. 3 டோர் வார்ட்ரோப் வேணும் எங்களுக்கு அப்படின்னா 3 டோர் வார்ட்ரோப்பும் வந்து பாத்தீங்கன்னா இங்க உங்களுக்கு இருக்கு. இதுலயும் வந்து கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. செம்மையா இருக்கு பாருங்க. இது வந்து உங்களுக்கு 3 டோர் வார்ட்ரோப் நல்லாவே ஸ்பேசியஸா இருக்கும். செம்மையா இருக்கு பாருங்க. குவாலிட்டி வந்து பெஸ்டா இருக்கும். கண்டிப்பா இந்த 3 டோர் வார்ட்ரோப் வந்து நீங்க வெளியே பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருந்தா ஒரு 14,000 15,000 வரும். பட் இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10,800 ருபீஸ் மட்டும்தான். இப்ப இதுலயே வந்து எங்களுக்கு இந்த மாதிரியே ஃபுல்லா இல்லாம ட்ரெஸ்ஸிங் டேபிளோட வேணும் அப்படின்னா நீங்க இந்த மாதிரியே எடுத்துக்கலாம். இது உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிளோட அட்டாச்சா உங்களுக்கு வந்துடும். இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஃபர் ஆகும். மிரரோட இருக்கும்போது இதோட ரேட்டு டிஃபர் ஆகும். இதுலயே உங்களுக்கு நிறைய மாடல்ஸ் இருக்கு பாருங்க. அப்படின்னு சும்மா ஜஸ்ட் ஓவர் வியூவா காமிக்கிற நிறைய மாடல்ஸ் இருக்கு. நீங்க டைரக்டா வரும்போது ஏகப்பட்ட மாடல்ஸ் வந்து நீங்க பார்க்கலாம். இதோட ஹேண்டில் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு குவாலிட்டியா கொடுத்துருப்பாங்க. எல்லாமே ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கும். இந்த மாதிரி வாங்குறதுக்கெல்லாம் பயப்படுவாங்க. பட் இவங்க கொடுக்குற குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா பெஸ்ட் குவாலிட்டியில சூப்பரான குயின் சைஸ் காட்டுங்க. இதோட பிரைஸ் ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 10,000 ருபீஸ் மட்டும்தான். குவாலிட்டி பாருங்க, ரொம்ப ரொம்ப பெஸ்ட் குவாலிட்டியில கொடுத்துருக்காங்க. திக்னஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பர்வா உங்களுக்கு இருக்கும். ஜஸ்ட் ருபீஸ் 10,000 தான். இதுவே நீங்க வந்து மார்க்கெட்ல வெளியே போய் வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா இதோட பிரைஸ் ரேஞ்ச் எல்லாம் 15 எபோ தான் உங்களுக்கு வந்து இருக்கும். இவங்களோட கான்செப்டே ஹோல்சேல் பிரைஸ்ல ரீட்டைலுக்கு கொடுக்கணும் அப்படின்றது தான். நீங்க 10,000க்கு அழகா இந்த காட்டும் வாங்கிக்கலாம். ஸ்டார்டிங் 2500 ருபீஸ்க்கு சூப்பரான ஒரு மேட்ரஸ் காமிச்சு இல்லையா, அதுவும் இது கூட நீங்க செட்டா கூட வாங்கிக்கலாங்க. அப்ப 12,500க்கு சூப்பரான ஒரு காட்டன் மேட்ரஸோடய நீங்க வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா செம்மையான ஒரு ப்ராடக்ட் தாங்க. அது குட்டீஸ் இருக்கிற வீடுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. வாட்டர் ப்ரூஃப் மேட்ரஸ் தாங்க நம்ம பார்க்க போறோம். இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ருபீஸ் 10,000 ருபீஸ் மட்டும்தாங்க. 7 இயர்ஸ் வாரண்டியோட உங்களுக்கு இருக்கு. ரொம்ப லெஸ் வெயிட்டாவே இருக்கும். இது அழகா வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரிமூவ் பண்ணிட்டு வாஷபிள் தான். நீங்க சூப்பரா வாஷ் பண்ணிக்கலாம். செம்மையான ஒரு குவாலிட்டியில இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, லெஸ் வெயிட். ஒரு கையால நான் வந்து பெட்டை தூக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பா நம்பவே முடியல. இதெல்லாம் காய வைக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினைப்போம். ரொம்ப லெஸ் வெயிட்ல உங்களுக்கு இருக்கு. செம்மையான ஒரு ப்ராடக்ட்டுங்க. உங்களுக்கு இந்த ரோல் மாதிரி இருக்குல்ல, இதுதாங்க மேட்ரஸ். இது ஓபன் பண்ணோம் அப்படின்னா நமக்கு இந்த அளவு வந்துடும். உங்களுக்கு அழகா நீங்க வந்து ஓபன் பண்ணி நீங்க வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. செம்மையான ஒரு மேட்ரஸ். அதுவும் வெளியே ஆன்லைன்ல நீங்க வந்து சர்ச் பண்ணி பார்த்தாலே தெரியும். இதோட மார்க்கெட் பிரைஸ் ஆகட்டும் இல்ல ஆன்லைன் பிரைஸ் ஆகட்டும் 20,000க்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. பட் நம்ம சிவாஜி பர்னிச்சர்ல வெறும் 10,000 ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடுறாங்க. சூப்பரான 3 சீட்டர் குஷன் சோஃபா வந்து உங்களுக்கு ரேட் எவ்வளவு தெரியுங்களா? வெறும் 4,800 ரூபா மட்டும் தாங்க. இதுவுமே உங்களுக்கு மார்க்கெட்ல 6,500 7,000 ருபீஸ்க்கு சேல் பண்றாங்க. பட் இதோட ரேட்டு வெறும் 4,800 ருபீஸ். இதுலயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலர் ஆப்ஷனல்ஸ் வந்து இருக்கு.
மட்டும்தான்.
நிறையவே கலர்ஸ் வந்து உங்களுக்கு வச்சிருக்காங்க. இந்த சோஃபா எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 4,800 ருபீஸ் மட்டும்தாங்க. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான குவாலிட்டியில உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வாண்டட் அப்படின்னாலும் நீங்க வந்து புக் பண்ணிக்கலாம். ஆன்லைன்லயே நீங்க தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டைரக்டாவும் வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டைரக்டா வரும்போது நீங்க நிறைய கலர் ஆப்ஷனல்ஸும் வந்து பாத்தீங்கன்னா பார்க்கலாம். ஏன்னா இங்க நிறைய ஐட்டம்ஸ் வச்சிருப்பாங்க, நிறைய வந்து கலர்ஸ் வச்சிருப்பாங்க. உங்களுக்கு வரும்போது உங்களுக்கு 3 சீட்டர் வேணும் அப்படின்னா எடுத்துக்கலாம். கார்னர் சோஃபா வேணும் அப்படின்னா எடுத்துக்கலாம். இல்ல உட்டன்ல வேணும்னா உட்டன் எடுத்துக்கலாம். ஸ்டீல்ல வேணும் அப்படின்னா நீங்க ஸ்டீல்ல எடுத்துக்கலாங்க. நம்மளுடைய சாய்ஸஸ் தான். கண்டிப்பா ஒன்ஸ் நீங்க விசிட் பண்ணி பாருங்க. ஏன்னா ஹோல்சேல் வேலையில உங்களுக்கு வந்து ரீட்டைல் கொடுத்துட்டு இருக்காங்க. மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ். நெக்ஸ்ட் பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு லக்ஸரியான ஒரு குஷன் சோஃபா தாங்க பார்க்க போறோம்.
பண்ணிக்கோங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3 சீட்டரோட இருக்கு. இதுலயும் குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா செம்மையா இருக்கு. இதுல கலர்ஸ் ஆப்ஷனல்ஸும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 15,000 மட்டும்தாங்க.
வச்சிருக்காங்க.
16,000 ரூபாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா செம்ம குவாலிட்டியாவும் பெஸ்டாவும் கொடுத்துட்டு இருக்காங்க.
கண்டிப்பா நம்ம கம்பேர் பண்ணும்போது பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கும். குவாலிட்டிலையும் சரி, ரேட்லயும் சரி, ரொம்ப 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 சூப்பரான ஒரு ப்ராடக்ட் தான். கண்டிப்பா நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோல நம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தோம். காம்போ ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு உங்களுக்கு. 10,000, 20,000 காம்போ பார்த்தோம். இண்டிவிஜுவல் ஆஃபர்ஸும் உங்களுக்கு வந்து நிறையாவே கொடுத்துருந்தாங்க. சில ஷாப்ல வந்து காம்போனா அந்த காம்போ மட்டுமே கொடுப்பாங்க, இண்டிவிஜுவலுக்கு எதுவுமே ஆஃபர்ஸ் இருக்காது. பட் இங்க இண்டிவிஜுவல் ஆஃபர்ஸும் இருக்கு, தென் காம்போ ஆஃபர்ஸும் இருக்கு. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ, எப்படி வேணுமோ நீங்க தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்னும் ஃபர்தர் டீடைல்ஸ் எல்லாம் எங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் கிளியர் பண்ணுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். Bye bye.